ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை தண்ணீரில் போட்டு ஐந்திலிருந்து பத்து நிமிடம் வரை கொதிக்க வைத்து அதை வடிகட்டி எடுப்பதான் கொத்தமல்லி தேநீர். இந்த தேநீர் குடிப்பதால் நம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த தேநீர் வளர்ச்சிதை மாற்றங்கள் அதிகரிக்க உதவுகிறது, பசியை கட்டுப்படுத்துகிறது, அதனால் உடல் எடை சீக்கிரமாக குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைவாகவே உள்ளது. வாய் புண்களை சரிப்படுத்தக்கூடியது. இந்த தேநீர் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துகிறது. சருமத்தை பொலிவாக வைக்க பயன்படுகிறது. இந்த தேநீர் உடலில் இருக்கக்கூடிய யூரிக் அமிலங்களை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்த பயன்படுகிறது. இந்த தேநீர் செரிமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. அஜீரணம், மலச்சிக்கல் குறைக்கிறது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் குறைக்கும் தன்மை கொண்டது. எலும்புகளையும் வலுவாக்கும் திறன் கொண்டது. எலும்பு வளர்ச்சிகளையும் ஊக்குவிக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.